தமிழக இஸ்லாமிய சமூகத்தின் விந்தையான மனிதரை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழ் சமுதாயத்துல தாழ்வு இல்லாத குடிமக்களாக தமிழக இஸ்லாமியர் வணிகத்தை வளர்த்திருக்காங்க. அந்த வளர்ச்சியில விளைந்த வாழ்வின் சிறந்த பண்புகளை பற்றிய ஒழுகிய இஸ்லாமிய சமய நெறி சான்றோர்கள் உயர்ந்து வாழ்ந்தாங்க. அதன் காரணமா தான் அரசியல் முதன்மையும் பெற்றிருக்கிறாங்க. பாண்டிய நாட்டின் அமைச்சராகவும் அரசியல் தூதுவர்களாகவும் பணியாற்றி தமிழகத்திற்கு பேரும் புகழும் குவித்திருக்கிறாங்க. ஆனா குழல் ஓச்சும் கொற்றவர்களாக வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படவே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனா தமிழக இஸ்லாமியரது நீண்ட வரலாற்றுல ஒரே ஒருவருக்கு மட்டும் மிக சொற்ப இடைவெளியில 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில அந்த பேரு கிடைத்தது என்று நம்ம முக்கியமா பதிவு பண்ணணும். மதுரை நாயக்க பேரரசின் 210 ஆண்டு வரலாறு ராணி மீனாட்சியின் இறப்புடன் கிபி 1736 முடிவுற்றது. அதுவரை தொடர்ந்து வந்த பாரம்பரிய ஆட்சி முறை முற்றுப்புள்ளி பெற்றது. நாயக்க மன்னர்களுக்கும் குடிமக்களுக்கும் இடையில தரகராக இருந்து வந்த 72 பாளையக்காரர்கள் தடியெடுத்த தண்டல்காரர்களாக மாறி இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஆற்காட்டு நவாப் பதவிக்கு போட்டியிட்ட வாலாஜா முகமது அலி சந்தா சாஹிபுவை கும்பனியாரது ஆயுதப்படை உதவியோட போரிட்டு ஒழித்து திருவாங்கூர் உள்ளிட்ட தென்னகத்துல அரசுரிமையை நிலைநாட்டுறாங்க. ஆனா தெற்கு சீமை பாளையக்காரர்கள்ல பெரும்பான்மையோர் ஆற்காட்டு நவாப்பின் அரசியல் ஆதிக்கத்தை ஏற்று அவருக்கு ஆண்டுதோறும் அளிக்க வேண்டிய பேஸ்குஸ், அதாவது தோப்போ பணத்தை செலுத்த மறுத்திருக்கிறாங்க. 20 ஆண்டுகளுக்கு மேலாக யாருக்குமே கப்பத்தை செலுத்தாது தன்னாட்சி மன்னர்களை போல இருந்து வந்தவங்க அவங்க. நெல்லை சீமையில நெற்கட்டு செவ்வல் பாளையக்காரர் பூலித்தேவர் தலைமையில சில பாளையக்காரர்கள் நவாப்பின் படைகளோடு மோதுவதற்கும் ஆயத்தமா இருந்தாங்க. நவாப்பின் சகோதரர் மாபூஸ்கான் தலைமையிலும் கும்பனி தளபதி ஹெரான் தலைமையிலும் திருநெல்வேலி சென்ற நவாப் கும்பனி படைகள் பாளையக்காரர்களை எளிதாக வழிக்கு கொண்டு வர முடியல என்பது உண்மை. இந்த நிலையில தான் நவாப்பின் படைகளுக்கு உதவியாக கும்பனியாரது சுதேசி சிப்பாய்கள் அணி சென்னையிலிருந்து சென்றது. அதனை தலைமை தாங்கி நடத்தியவர் மாவீரன் முகமது யூசுப் கான். அவர்தான் இந்த விந்தை மனிதர். இவரை கம்மந்தான் கான் சாயபு என மக்கள் பிற்காலத்துல ரொம்ப மரியாதையாக அழைக்க ஆரம்பித்தாங்க. கமாண்டன் என்ற ஆங்கில சொல்லோட திரிபு தான் கம்மந்தான் என்பது. அதோட சாமந்தர் என்ற தமிழ் சொல்லுக்கு நேரடியான பொருள் தரக்கூடியதும் இது. அவர் ராமநாதபுரம் சீமையில உள்ள பனையூர்ல பிறந்திருக்கிறார். இளம் வயதுல வீட்டை விட்டு வெளியேறி தஞ்சாவூர், பாண்டிச்சேரி ஆகிய ஊர்கள்ல இருந்த பரங்கியரது பராமரிப்பிலையும் வளர்ந்து பயிற்சி பெற்று சிறந்த போர் வீரரா ஆயிருக்கிறார். உடல் வலிவும் உள்ள உரமும் கொண்ட அவர் வெகு விரைவில் பரங்கிகள் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் தளபதியாக மாறி போனார். நமது போர் முறைகளுடன் துப்பாக்கி சுடுறது, பீரங்கி வெடித்தல் ஆகிய மேல்நாட்டு போர்ல ஒப்பாரும் மிக்காருமின்றி அவர் திகழ ஆரம்பித்தார். தன்னை வளர்த்து ஆளாக்கிய பரங்கிகளுக்கு செஞ்சோற்று கடனாக பல போர்கள்ல வெற்றியை ஈட்டு தந்திருக்கிறார். கிபி 1752 திருச்சி முற்றுகை போர்ல வாலாஜா நவாப் முகமது அலிக்காக போராடிய ராபர்ட் கிளைவின் வலதுகரமாக விளங்கி சந்தாசாவையும் பிரெஞ்சு படைகளையும் படு தோல்விக்கு ஆளாக்கியிருக்கிறார். அதே போன்று பிரெஞ்சுக்காரர்கள் கிபி 1758 சென்னை கோட்டையை தாக்கிய பொழுதும் கம்மந்தான் கான் சாஹிபு காட்டிய வீர சாகசங்களினால வெள்ளையர் தப்பி பிழைத்திருக்கிறாங்க. ஆதலால் இத்தகைய சிறந்த தளபதியிடம் நெல்லை பாளையக்காரர்களை அடக்கி ஒடுக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டதுல ஆச்சரியம் இல்லைதானே. நவாப்பிற்கு எதிரான நெல்லை சீமை பாளையக்காரர்கள் அணியை பிளந்து தூள் தூளாக்கினர். அந்த அணிக்கு தலைமை தாங்கிய பூலித்தேவர் வாசுதேவ நல்லூர் கோட்டை போர்ல நடுநடுங்கும்படியாக அவரது பீரங்கிகள் முழங்கின. சராமாரியாக பாய்ந்து வந்து சர்வநாசம் செய்த பீரங்கிகள் குண்டுகளில் பூலித்தேவரது மரப்படை புறமுதுகிட்டு ஓடியதுன்னு சொல்லணும். அன்றைய காலகட்டத்துல தமிழகத்தில் மிக சிறந்த வீரராக மதிக்கப்பட்ட பூலித்தேவர் கம்மந்தான் கான் சாஹிபுவிடம் 1861ஆம் ஆண்டு தோல்வியுற்று ராமநாதபுரம் சீமையில் உள்ள கடலாடிக்கு தப்பி ஓடியிருக்கிறார். பூலித்தேவருக்கு ஆயுதமும் ஆதரவும் அளித்து வந்த மைசூர் மன்னன் ஹைதர் அலியை திண்டுக்கல் போரிலையும் டச்சுக்காரர்களை ஆழ்வார் திருநகரி மணப்பாடியிலையும் தோற்கடித்திருக்கிறார். எஞ்சிய கிளர்ச்சிக்கார பாளையக்காரர்களை ஒட்டப்பிடார போர்ல அழித்து ஒழித்திருக்கிறார். ஏறத்தாழ 2.5 ஆண்டுகளாக இடைவிடாத முயற்சியுடன் மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் நவாப்பிற்காக கிளர்ச்சியிலும் போராட்டத்திலும் ஈடுபட்டு தமிழகத்தில் அரசியல் உறுதித்தன்மைக்கும் அமைதி வாழ்விற்கும் ஊறு செய்து வந்த எதிர்ப்பு சக்திகள் அனைத்துடனும் போராடி வெற்றி பெற்றிருக்கிறார். 5 ஆண்டுகள் மதுரையில் ஆளுநராக இருந்த தமது சகோதரர் மாபூஸ் கானால் கூட அடக்க முடியாத பாளையக்காரர்களை பல போர் முனைகளில் வென்று நாட்டில் நிரந்தரமான அமைதியை நாட்டியதற்காக நவாப் வாலாஜா முகமது அலி கம்மந்தான் கான் சாஹிப்பிற்கு பொன்னாலான தட்டு ஒன்றையும் அற்புதமாக வடிவு அமைக்கப்பட்ட வாள் ஒன்றையும் பரிசாக அளித்து அவரது சேவையை பாராட்டியிருக்கிறார். மதுரையின் ஆளுநர் என்ற முறையில மிக குறுகிய காலத்துல அரிய பல சாதனைகளை செய்திருக்கிறார். ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மதுரைகளையும் அதனை அடுத்த வடக்கு வடக்கு கிழக்கு பகுதியிலும் தங்களது பாரம்பரிய தொழிலான திருடு, கொள்ளை போன்ற கொடும் செயல்களினால் மக்கள் சமுதாயத்தை அலைக்கழித்து அவலத்துக்கு உள்ளாக்கி வந்த கள்ளர்களை ஈவு இரக்கம் இல்லாம அழித்திருக்கிறார். மேலும் வெள்ளாளப்பட்டி ஆகிய ஊர்கள்ல கோட்டைகளை அமைத்து மக்களை கள்ளர் பயத்தினின்றும் காத்திருக்கிறார். மேலும் கள்ளர்கள் இயல்பான வாழ்க்கையில் ஈடுபட்டு உழைக்கும் வகையில பல உதவிகளை அவர்களுக்கு செய்திருக்கிறார். அவர்களது கொடும் செயல்களுக்கு படுகளமாக விளங்கிய காடுகளை அழித்து கழனிகளை அமைத்து விவசாயத்தை பெருக்கி இருக்கிறார். அதற்கான கண்மாய்களையும் காடுகளையும் செம்மைப்படுத்தியிருக்கிறார். உள்நாட்டு வணிகம் சிறப்பாக நடைபெறுவதற்கு வணிகர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியதோட அங்கங்க வணிகர்கள் தங்குவதற்கு விடுதிகள் அமைத்து கொடுத்திருக்கிறார்.
நெசவாளர்களுக்கு முன்பணம் கொடுத்து அவர்களது தொழிலை விரிவுபடுத்த ஊக்குவிச்சிருக்கிறார். சாதாரண குடிமகனும் மேநாட்டு ஆயுதங்களான துப்பாக்கி, பீரங்கிகளை வடிக்கும் முறைகளையும் அவர்களுக்கான வெடிமருந்து பாரிப்புகளையும் தெரிந்து கொள்ளுமாறு செய்திருக்கிறார். மாதம் தவறாம திருவிழாக்கள் நடந்த மதுரை மாநகர கோயில்களுக்கு வழங்கப்பட்ட மானியங்களை கோயில் பணிகளுக்கு பயன்படுத்தாம சொந்தத்திற்கு பயன்படுத்தி கொண்டதால புறக்கணிக்கப்பட்ட கோயில் நடைமுறைகளை, திருவிழாக்களை மேற்கொள்வதற்கு ஏதுவாக மதுரை மீனாட்சி ஆலயம் போன்ற திருக்கோயில்களுக்கு அரசு மானியம் வழங்கி அவை பொலிவும் அழகும் பெறுமாறு செய்திருக்கிறார். சுருங்க சொல்லணும்னா கம்மந்தான் ஆட்சியில நீதியும் நியாயமும் நிலைத்து தலைத்திருக்கிறது. கொடுமைகள் குற்றங்களும் மறைந்து அமைதி நிலவி இருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறாங்க. அரசுக்கு சேர வேண்டிய நில தீர்வையினால அரசு கருவூலங்கள் நிறைந்திருக்கிறது. ஆற்காட்டு நவாப்பிற்கு மதுரை திருநெல்வேலி சீமையிலிருந்து சேர வேண்டிய ஆண்டு குத்தகை பணம் 5 லட்சமும் தவறாது போய் சேர்ந்து கொண்டு இருந்திருக்கிறது. நவாப்பிற்கு ஒரே மகிழ்ச்சி. ஆனா ஒரு சந்தேகம் கூட. குடிமக்களது ஒத்துழைப்புடன் மிகவும் செல்வாக்காக விளங்கும் கான் சாஹிபு தன்னாட்சி மன்னனாக மாறிவிட்டால் அப்படிங்கிற கேள்வி கணை வந்திருக்கிறது. கும்பனியாரும் கான் சாஹிப்பை சந்தேக கண்களோட கவனித்து வந்திருக்கிறாங்க. அதை உறுதிப்படுத்தும் சூழ்நிலை ஒன்று அப்பொழுது நடந்திருக்கிறது. அது என்னன்னா, கிபி 1762ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திருவாங்கூர் மன்னன் தர்மராஜா பாஞ்சாலங்குறிச்சி எட்டயபுரம் பாளையக்காரருடன் திருநெல்வேலி சீமையின் தெற்கு பகுதியில ஏர்வாடி, திருக்குறுங்குடி ஆகிய ஊர்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. மேலும் அவரது ஆக்கிரமிப்பை ஆதரிக்கும் வகையில வடகரை சிவகிரி பாளையக்காரர்கள் செங்கோட்டையை கைப்பற்றியிருக்கிறாங்க. கொதித்து எழுந்த கம்மந்தான் கான் சாஹிபு திருநெல்வேலிக்கு விரைந்து போயிருக்கிறார். அங்குள்ள மறவர்களை திரட்டி திருவாங்கூர் மன்னனது ஆக்கிரமிப்பு படைகளோட மோதி இருக்கிறார். அவரே முன்னின்று நடத்திய போரில செங்கோட்டையை கைப்பற்றிய ஆக்கிரமிப்பாளர்கள் புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. இன்னொரு பகுதியில திருவாங்கூர் படை வலிமையோட போராடியது. தொடர்ந்து 10 போர்கள்ல திருவாங்கூர் படைகளோட பொருதி பயங்கரமான இரத்த களரியை ஏற்படுத்தியும் கம்மந்தானுக்கு முழு வெற்றி கிட்டவில்லைன்னு சொல்லணும். 2 மாதங்களுக்கு பிறகு எஞ்சிய அனைத்து ஆதரவுகளையும் எதிர்ப்பு சக்திகளையும் திரட்டி இறுதி போர துவக்கி இருக்கிறார். கம்மந்தானது கடுமையான தாக்குதலை தாங்க இயலாத ஆக்கிரமிப்பாளர்களும் கைக்கூலிகளும் நாஞ்சில் நாட்டு தென்கோடியில உள்ள ஆரல்வாய் மொழி வழியாக திருவாங்கூர் நோக்கி ஓடி இருக்கிறாங்க. அவர்களை துரத்தி சென்ற கான் சாஹிபு திருவாங்கூர் எல்லைக்குள்ள நுழைந்து நெய்யாத்தின் கரையை பிடித்ததோட தென் திருவாங்கூர் கிராமங்களை சூறையாடி தீயிட்டிருக்கிறார். திருவாங்கூர் மன்னன் திகைத்து போய் கம்மந்தானுடன் சமாதானம் கோரி ஓடி வந்திருக்கிறான்னா பாத்துக்கங்க. அதே நேரத்துல தம்மையும் தமது நாட்டையும் கம்மந்தான் ஆக்கிரமித்து அட்டூழியம் செய்வதாக ஆற்காட்டு நவாப்பிற்கு புகாரும் செய்திருக்கிறான். அதோட கான் சாஹிப்பை ஒழித்து கட்ட அனைத்து உதவிகளையும் ஆற்காட்டு நவாப்பிற்கு நல்குவதாகவும் உறுதியும் அளித்திருக்கிறான். ஏற்கனவே கும்பனி கவர்னர் உத்தரவிற்கு முரணா பேஸ்குஸ் தொகையை ஆற்காட்டு நவாப்பிற்கு அனுப்பி வைக்காத கான் சாஹிபு இப்பொழுது கும்பனியாரையோ நவாப்பையோ கலந்து கொள்ளாம திருவாங்கூர் மன்னன் மீது உடனடியாக போர் தொடுத்தது அவர்களுக்கு மிகுந்த அச்சத்தை அளித்திருக்கிறது. நவாப்பின் சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது இந்த சம்பவம். அவரது கற்பனையில கம்மந்தான் கான் சாஹிபு ஆற்காட்டு நவாப்பிற்கும் கும்பனியாருக்கும் கட்டுப்படாத தன்னாட்சி மன்னராக காட்சி அளித்திருக்கிறார். நவாப்பினது அரசியல் சலுகைகளை முழுமையாக நம்பியிருந்த கும்பனி தலைமை நவாப்பிற்காக பரிந்து செயல்பட்டது. அவரை உடனே சென்னைக்கு அழைத்திருக்கிறது. அதுவரை கும்பனியாரால் ஆதரிக்கப்பட்டு கும்பனியரது அலுவலராக இருந்து வந்த நிலையில புதிய எஜமானரான நவாப்பிற்கு கட்டுப்பட்டு அடிமை சேவகம் செய்ய அவர் தயாராக இல்லை. தம்மை புரிந்து கொள்ளாத கும்பனி கவர்னரது ஆணையை ஏற்று சென்னை செல்லவும் அவர் விரும்பவில்லை. இந்த நிலையில தான் கும்பனியார் மதுரை மீது படையெடுக்க துணிந்திருக்கிறாங்க. பனங்காட்டு நரி சலசலப்பிற்கு அஞ்சுவதில்லை அல்லவா? களம் பல கண்ட கான் சாஹிபு கும்பனியாரது முடிவிற்கு பயப்படவில்லை. கும்பனியாரோட பொருதுவதற்கான அனைத்து ஆயத்தங்களிலும் அவர் முனைந்திருக்கிறார். மைசூர் மன்னர் ஹைதர் அலியுடனும் பாண்டிச்சேரியில உள்ள பிரெஞ்சுக்காரருடனும் தொடர்பு கொண்டார். மதுரை கோட்டைக்கு நுழைவாயிலாக உள்ள நத்தம் கணவாய் வழியை பலப்படுத்தியிருக்கிறார். ஆனா கும்பனி படைகள் தொண்டமான் சீமை வழியாக மதுரை சீமைக்குள்ள நுழைந்து திருவாதவூர், திருமோவூர் ஆகிய ஊர்களை பிடித்து மதுரை கோட்டையை நெருங்கி இருக்கிறாங்க. திருநெல்வேலி, தொண்டி, திருச்சி ஆகிய வழிகள்ல மதுரைக்கு உதவி செய்யாம தடுத்திருக்கிறாங்க. மதுரை கோட்டையையும் முற்றுகையிட்டு இருக்காங்க, தாக்கி இருக்கிறாங்க. கும்பனியாருக்கு உதவி படைகள் விரைந்து வந்தது. தளபதிகள் மான்சன், பிரஸ்டன் ஆகியோர் 8 மாதங்கள் இடைவிடாது கான் சாஹிபுவின் மதுரை கோட்டையை தாக்குனாங்க. மதுரை கோட்டைக்குள்ள நுழைவதற்கு படாத பாடுபட்டிருக்கிறாங்க. ஆனா முடியவே இல்லை. கும்பனி தலைமையை தளபதிகளை மாற்றியது, போருக்கான புதிய உத்திகளை வரைந்தது, மதுரை மீதான தாக்குதலை கடுமையாக்கியது. கான் சாஹிபும் சிறிதும் களைப்படையாம பரங்கிகளை உக்கிரமா தாக்க தொடங்கினார். பெருத்த உயிர்ச்சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனா கான் சாஹிப்பின் சீற்றம் தனியவே இல்லை. ஆற்காட்டு நவாப் வாலாஜா முகமது அலியும் பெரிய தளபதி வாரன்ஸ் களத்துல இருந்து போர் நடவடிக்கைகளை முடுக்கி விட்டுருக்கிறாங்க. என்றாலும் மதுரை கோட்டையில ஒரு பிடி மண்ணை கூட அவங்களால அள்ளிக்கொள்ள முடியவில்லை. தமிழக வரலாற்றுல 15 மாத முற்றுகைக்கு ஆளான கோட்டையும் கிடையாது. ஒரு கோட்டையை பிடிக்க இவ்வளவு நீண்ட நாட்கள் போராடி தோல்வி கண்டதும் கும்பனியாரின் வரலாற்றிலையும் இல்லைன்னு சொல்லணும். ஆனா அவர்களது துரோக செயல்கள் என்றும் தோல்வி கண்டது கிடையாது என்று இந்த நேரத்துல நம்ம பதிவு பண்ணித்தான் ஆகணும். போர் நீடித்து கொண்டு இருந்ததால பொறுமை இழந்த கான் சாஹிபுவின் சில தளபதிகளை மறைமுகமாக சந்தித்து ஆசை வார்த்தை கூறி அன்பளிப்புகள் கொடுத்திருக்கிறாங்க. 1764ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி மாலை நேர தொழுகையில ஈடுபட்டிருந்தார் கான் சாஹிப்பு. அவருடைய திவான் சீனிவாசராவும் தளபதி மார்சன் என்ற பிரெஞ்சுக்காரனும் சில கைக்கூலிகள் உதவியோட திடீரென கம்மந்தான் மீது விழுந்து அமுக்கி பிடித்து கயிற்றினால் கட்டியிருக்கிறாங்க. அரண்மனை பெண்கள் பயன்படுத்தும் மூடு பல்லக்கில அவரை கடத்தி கோட்டைக்கு வெளியே எடுத்து செல்ல முயன்றனர். அப்பொழுது கம்மந்தானுடைய மெய்க்காவலராக இருந்த முதலி ஒருவர் இந்த சதிகாரர்களை தனது வாளால வெட்டத் தொடங்கினார். அவரை துப்பாக்கினால ஒருவன் சுட்டு தள்ளியிருக்கிறான். இன்னொருவன் அவரை வாளால் வெட்டி பிளந்திருக்கிறான். தமிழகத்தின் மிகச்சிறந்த வரலாற்று நாயகனை காப்பதற்காக அந்த வீரன் தியாகியாயிருக்கிறார். துரோகிகளது திட்டத்திற்கு வேறு எதிர்ப்பு இல்லை. கயிற்றால் கட்டப்பட்டு கிடந்த கான் சாஹிபுவை வைகை ஆற்றின் வடகரையில பாசறை அமைத்திருந்த கும்பனியாரிடம் ஒப்படைத்திருக்கிறாங்க. அந்த கலிசடைகள் மகத்தான வீரத்தை மனிதாபிமானமற்ற துரோகம் வென்றது. 15 மாத போரினால் பிடிக்க முடியாத அந்த எதிரியை கண்ட பரங்கிகளுக்கு ஒரு புறம் ஆச்சரியம், இன்னொரு புறம் ஆனந்தம். அந்த துரோக கும்பலிடம் அவர் எதுவும் பேசவில்லை. அவர்கள் வழங்கிய உணவையும் தொடவில்லை. கூண்டில் அடைக்கப்பட்ட வரி புலி போல வெஞ்சினத்தால அவர் துடித்து கொண்டு இருந்திருக்கிறார். போர் கைதியாகி விட்டதற்காக அவரது உள்ளம் பொறுமியது. வாழ்க்கையின் பெரும் பகுதியை விசுவாசம் இல்லாத பரங்கிகளது பணியில கழித்து விட்டதற்காக அவரது உள்ளம் அப்பொழுது நைந்திருக்கிறது. அவர்களை பழிவாங்க வாய்ப்பு இத்தகைய வேதனை விரவிய ரெண்டும் கழிந்த பிறகு நவாப்பும் கும்பனியாரும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. கான் சாஹிபு உயிரோட இருக்கும் வரை அவர்களுக்கு நிம்மதி இருக்காது என்பதுதான் அந்த முடிவு. அதனால அவரை மதுரை கோட்டையின் மேற்கு வாசலுக்கு அண்மையில தூக்கிலிட்டு கொன்றனர். தமிழக வரலாற்றின் சிறப்பு மிக்க வரலாற்று பகுதி இந்த மாதிரி விரைவான ஒரு முடிவிற்கு கொண்டு வரப்பட்டது. தமிழக இஸ்லாமியரது தன்னிகரில்லாத நாட்டுப்பற்று, மான உணர்வு, போர் ஆற்றல், மனிதநேய நடவடிக்கைகள் இவைகள் அனைத்தும் பொதிந்து வீர வடிவாக விளங்குகிறது. கம்மந்தானின் தியாக வரலாறு அப்படிப்பட்டது. அவரது போர் பண்புகளை, அவரது நாட்டுப்பணி, ஆட்சியின் மாட்சிமை அனைத்து வரலாற்று ஆசிரியர்களும் பாராட்டியுள்ளனர். James Mill, Colonel Fullerton, collector Lushington, doctor Caldwell, doctor Rajaiyan ஆகியோர் கான் சாஹிபிற்கு சூட்டியுள்ள புகழாரங்கள் வரலாற்றுல பொன்னேடாக பொலிவோடு விளங்கி கொண்டு வருகிறது. அனாதையாக வளர்ந்து மாவீரனாக உயர்ந்து மனிதனாக வாழ்ந்து தியாகியாக மடிந்த அவரது அற்புத வாழ்க்கை நயவஞ்சகர்களை எதிர்க்க வேண்டும், நாட்டிற்காக உழைக்க வேண்டும், நல்ல இஸ்லாமியராக வாழ வேண்டும் என்ற நியதிகளை நமக்கு என்றென்றும் நினைவுறுத்தி கொண்டு வருகிறது. தமிழகத்துல மான உணர்வும் மரப்பண்புகளும் விடுதலை வேட்கையும் அலைகடல் போல என்றென்றும் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் வரை முகமது யூசுப் கானின் புனித நினைவும் பூவை பிணைத்த மனம் போல நமது சிந்தனையில என்றென்றைக்கும் வட்டமிட்டு கொண்டே இருக்கும் இந்த விந்தை மனிதரை நினைத்து. நன்றி, வணக்கம்.